அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு குடும்பம் ஆசிர்வதிக்கப்படுவதற்கு இது ஒரு ஃபார்முலா. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு குடும்பம் பிளெஸ்ஸிங்காக இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்றேன், கிறிஸ்தவர்கள் ஆசிர்வாதத்தை தேடி இங்கே அங்க அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க அலைய வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அது வாக்கு பண்ணப்பட்டிருக்கு. சிலுவையில் கர்த்தர் அதை சம்பாதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க சரீரத்துக்கு சுகம் சிலுவையில் சம்பாதித்திருக்கிறார் அப்பா. ஆமென். உங்க வீட்டின் ரட்சிப்பு, உங்கள் வாழ்க்கைக்கான சமாதானம், பொருளாதார காரியங்கள், எதை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் அதற்கான தீர்வை என் கர்த்தர் சிலுவையில் சம்பாதித்திருக்கிறார். ஆமென். It's already received. அது ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. ஹல்லேலூயா. அவைலபிளாக இருக்குது. அது தேவை அப்படியே கர்த்தர் அதை ஆவிக்குரிய மண்டலத்தில் அவைலபிளாக வச்சிருக்கார். ஆனால் இந்த வசனத்தில், இந்த பகுதியில் ஆண்டவர் எனக்கு காண்பித்த ஒரு வார்த்தை என்னன்னா, வந்து எட்டினது. ஹல்லேலூயா. இது உங்க மனதில் சத்தமா சொல்லாமா? வந்து எட்டினது. இது தேவதூதன் கொர்நேலியுவுக்கு சொன்ன வார்த்தை. ஆனா நம்ம இதை கொஞ்சம் இப்படி மாத்தி சொல்லலாம், போய் எட்ட வேண்டும். ஹல்லேலூயா. வி நம்ம எப்படி இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாருன்னா, நம்ம தேவ சந்நிதியை எட்டணும். அந்த ஆக்சஸ் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.